ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய தலைப்பு வந்து ஹெல்த் டிப்ஸ் தாங்க. நம்முடைய உடல் இருக்கு இல்லைங்களா, வந்து நமக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு 10 எச்சரிக்கை எல்லாம் செய்யும், நிறைய எச்சரிக்கை கொடுக்கும். நம்ம கவனிக்கிறதே இல்லைங்க. அது வந்து 10 என்னாச்சும் எனக்கு தெரிஞ்சதையும் படிச்சதையும் சொல்றேங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு டைம் வரும்போது நீங்க பரவாயில்லை, அடிக்கடி நடந்ததுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் டாக்டரான்னு கேட்காதீங்க, என்னுடைய அனுபவத்திலையும் படிச்சதையும் தான் பகிர்ந்துக்கிறேன், உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம சாதாரணமா நினைக்கிறோங்க, நம்ம உடம்பு எப்போதும் நம்மகிட்ட பேசிட்டே தான் இருக்கும், சரிங்களா? சில சமயம் மெதுவா, சில சமயம் சத்தமா. ஆனா நாம தான் வந்து கவனிக்காம விட்டுட்டோம்னா அது பெரிய பிரச்சனை ஆயிடும், சரிங்களா? நம்ம வந்து பாத்துக்கணும் நம்ம உடம்பையும், சரிங்களா? சரி, 10 இது என்னன்னா அப்படின்னு சொல்லி சிம்டம்ஸ், அதாவது எச்சரிக்கை மணி வந்து வரும் இல்லையா, அது என்னென்னு சொல்றேங்க. அதை வந்து கண்டிப்பா நீங்க வந்து இதெல்லாம் பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடுன்னு அர்த்தம் இல்லை. ஆனா அடிக்கடி நடந்துச்சுன்னா கண்டிப்பா டாக்டர்கிட்ட போய் கண்டிப்பா ஆலோசனை கேட்டுக்கோங்க, சரிங்களா? இது வந்து எனக்கு தெரிஞ்சதையும் அனுபவத்திலையும் தான் சொல்றேன், சரிங்களா? பெரிய நோயெல்லாம் வராம தடுத்துக்கோங்க. முதலாவதா ஒரு அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்போதும் சோர்வா இருக்கிறதுங்க. நல்ல தூக்கத்துக்கு பிறகும் களைப்பா இருந்ததுன்னா அது வந்து சில பேருக்கு வந்து தைராய்டா இருக்கலாம், அல்லது அனீமியா இருக்கலாம், அல்லது வந்து அவங்க தீராத மன அழுத்தத்துல இருக்கலாம். இதெல்லாம் ஒரு உங்களுக்கு வந்து சைன் தான், இந்த ஒரு எச்சரிக்கை தான், சரிங்களா? இரண்டாவதா பாத்தீங்கன்னா, எதிர்பாராம திடீர்னு வந்து எடை கூடுறது இல்ல குறையிறது, சரிங்களா? எடையில வந்து மாற்றம் வருது. திடீர்னு எடை குறைஞ்சதுன்னா என்ன இருக்குங்க? ஒருவேளை சர்க்கரை இருக்கலாம், ஜீரண பிரச்சனை இருக்கலாம். திடீர்னு எடை அதிகரிச்சதுன்னா எவ்வளவு பிரச்சனை தானுங்களா? அது ஹார்மோன் இம்பேலன்ஸா இருக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்க கவனிச்சுக்கணும். அதை ரொம்ப அப்படியே தொடர்ந்து இருந்தா நீங்க வந்து டெஸ்ட் எடுத்துக்கிறது இதெல்லாம் பரவாயில்ல இல்லைங்களா? மூணாவதா பாத்தீங்கன்னா, சுவாசத்துல வந்து குறைவு இருக்கிறது, சரிங்களா? நம்ம வந்து ஓய்வா இருக்கும்போது கூட மூச்சு திணறல் இருந்துச்சுன்னா அது வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு சைன் தானே, அது நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து இதயம் நுரையீரல் தான் காரணம்னு அப்படி எச்சரிக்கை கொடுக்குதுங்க. நீங்க வந்து வேற காரணமும் வீசிங் தொந்தரவு இதெல்லாம் இருக்கலாம். நீங்க வந்து அடுத்து வந்து உங்களுக்கு தொந்தரவு இருந்ததுன்னா டாக்டர் தாங்க பார்க்கணும், சரிங்களா?
நாலாவதா பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து மீண்டும் மீண்டும் தலைவலி வருங்க. தலைவலி வருதுன்னு அப்படி லேசா விட்டுறக்கூடாது. என்னன்னா உடம்புல நீர் சத்து வந்து கம்மியா இருந்தா கூட அந்த மாதிரி இருக்கும். தண்ணி குடிக்கிறது நிறைய குடிக்கணும். அந்த மாதிரி குடிக்காம இருப்பாங்க சில பேர், அவங்களுக்கு தலைவலி வரலாம். அல்லது கண் பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னா வந்து பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கலாம். இதெல்லாம் ஒரு காரணமா இருக்கலாங்க. நீர் சத்து வந்து கம்மியா இருந்தா நாம வந்து கண்டிப்பா தண்ணி குடிச்சு நாம வந்து அந்த எச்சரிக்கையை வந்து சரி பண்ணிக்குவோம். கண் பிரச்சனை, பிளட் ப்ரெஷருக்குலாம் கண்டிப்பா தொடர்ந்து இருந்தா டாக்டர்கிட்ட நம்ம போயிட போறோம் இல்லைங்களா? அஞ்சாவதா பாத்தீங்கன்னா ஸ்கின்லயும் நகத்துலயும் வந்து மாற்றம் தெரியுங்க. என்னன்னா ட்ரையா இருக்கும், விசித்திரமா மச்சம் தோணுதுன்னு நினைப்போம் நம்ம. நகம் வந்து உடஞ்சு உடஞ்சு போயிடும். அடுத்து இதெல்லாம் வந்து விட்டமின் குறைபாடு அல்லது தைராய்டு வந்து இம்பேலன்ஸா கூட இருக்கலாம். வந்து ஒரு தொடர்ச்சியா இருந்ததுன்னா நம்ம கவனிச்சுதானுங்க ஆகணும். இதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ் தான். இந்த சிம்டம்ஸை வச்சுட்டு நம்ம போய் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாங்க, இருந்தாலும் தெரியாதவங்களுக்கோசரம் நான் சொல்லிட்டு இருக்கேங்க. ஆறாவதா பாத்தீங்கன்னா ஜீரண பிரச்சனைகள்லாம் ஏற்படுது இல்லைங்களா? அடிக்கடி வந்து வயிறு கடமுடா சத்தம், அப்புறம் மலச்சிக்கல் அல்லது வந்து நெஞ்செரிச்சல், இதெல்லாம் வந்து என்னன்னா குடல்ல வந்து உங்களுக்கு ஜீரணத்தன்மை கம்மியா இருக்கு அப்படின்ட்டு அர்த்தம் இல்லையா? அதுக்கு வந்து என்ன, அதுக்கு நீங்க சாப்பிட்ற முறையை மாத்திக்கணும். அடுத்து ரொம்ப தொந்தரவு இருந்தா டாக்டர்கிட்ட போகணும், அதுக்குன்னு இது எடுத்துக்கணும். அதுதான் உங்களுக்கு சைன் கொடுக்குது உடல், சரிங்களா? ஏழாவதா என்னென்ன எச்சரிக்கை வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அதிகமா தாக எடுக்குங்க சில பேருக்கு. இப்பதான் தண்ணி குடிச்ச மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்கு அதிகமா தாக எடுத்துட்டே இருக்கும். அது வந்து இந்த மாதிரி சுகர் இருக்கவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கலாம், அல்லது சிறுநீரக பிரச்சனையினுடைய ஆரம்ப அறிகுறியா கூட இருக்கலாம். நீங்க வந்து தொடர்ச்சியா இருந்தா டெஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்தது வந்து அப்படியே என்னன்னா நம்மளுக்கு வந்து மரத்து போற உணர்வு இருக்கும் இல்லைங்களா? எட்டாவது அதுதான் மரத்து போற மாதிரி இருக்கும், ஜில்னஸ் வந்து தெரியாம இருக்கும். இதெல்லாம் வந்து என்னன்னா B12 வந்து குறைவா இருக்கும், அதனால ரத்த ஓட்டத்துல பிரச்சனை இருக்கும்போது இந்த மாதிரி இருக்குங்க. அதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு B12 மாத்திரை வந்து டாக்டருடைய உதவியின் பேர்ல நம்ம எடுத்துக்கணுங்க. திரும்பவும் சொல்றேங்க, நான் டாக்டர் இல்லைங்க. ஆனா வந்து எங்க வீட்டுல எல்லாருக்கும் செஞ்சது நிறைய பேர் இருக்கிறதுனால அனுபவம் இதெல்லாம் வச்சுதான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். படிச்சதை வச்சு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஏற்புடையதா இருக்கும்போது எடுத்துக்கோங்க. அடுத்தது என்ன பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து நோய் வாய்ப்படுறது. அது வந்து என்னன்னா இம்யூனிட்டி குறைவு இருந்தான்னு சொல்லலாம். அதுக்கு வந்து என்னன்னா அது எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்குன்னு சைகை கொடுக்குது. இல்லைன்னா வந்து ஏதாவது வந்து தொந்தரவு, நாள்பட்ட தொந்தரவு உடம்புல இருக்கும் அப்படின்னு சொல்றதுதான் இது வந்து இந்த மாதிரி அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகுறதெல்லாம் அதையும் நம்ம கவனிச்சுக்கணும் இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லைங்களா? நம்ம வந்து லேசாக விட்டுட்டோம்னா நாள் பட விட்டும்போது நனைஞ்சுதானே சுமக்கணும். அதனால ஆரம்பத்திலேயே கவனிச்சுக்கலாங்க. பத்தாவதா பாத்தீங்கன்னா மூடு சேஞ்சஸ்ங்க, மனநிலையில மாற்றங்கள் வந்து திடீர்னு கோபப்படுறது, திடீர்னு சந்தோஷப்படுறது, டிப்ரெஷன் போகிறது, இதெல்லாம் வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் இல்லைன்னா சத்து குறைவு காரணமா இருக்குங்க. இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம் தாங்க. இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனைன்னு அர்த்தம் இல்லைங்க. ஆனா வந்து அடிக்கடி நடந்தா கண்டிப்பா டாக்டர்கிட்ட போய் ஆலோசனை கேட்கணும் இல்லைங்களா? அதுக்குதான் நம்ம வந்து உடல் நமக்கு உணர்த்தும் போது நம்ம புரிச்சுக்கிட்டு அதை கண்டிப்பா நம்ம தடுத்துக்கணும் இல்லையா? நான் இதை வந்து எப்போதும் சின்ன சின்ன சைகையா வரும்போதே நம்ம கவனிச்சுட்டோம்னா பெரிய நோயில இருந்து நம்ம காப்பாத்திக்கலாம் இல்லைங்களா? இது வந்து இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கும் ஹாப்பி, உங்களுக்கும் ஹாப்பி, சரிங்களா? நம்ம ஹெல்த் நல்லா இருந்தா தான் நாம ஹாப்பி, நம்மளை சுத்தி இருக்கவங்களும் ஹாப்பிங்க. கண்டிப்பா வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம் தான் இது நிறைய சில பேர்த்துக்கு இருக்கும். எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுங்க. நம்ம கவனிச்சுக்கணுங்க அப்பப்போ உடம்ப, சின்ன சின்ன ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணிக்கணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இப்ப எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்களேன், எனக்கும் மகிழ்ச்சியா இருக்கும் இல்லைங்களா? முழுமையா பார்த்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க.